பெரியார் அண்ணா கலைஞர் கொள்கைகள் வாழ்க திராவிடம் வாழ்க தளபதி வாழ்க தமிழ் வெல்லும் வாழ்க தமிழ் அறிஞரின் புகழ் வாழ்க தலைவர் தளபதி வாழ்க தமிழ் திருநாடு வாழ்க தமிழ் வாழ்க கலைஞர் வாழ்க பெரியார் வாழ்க வாழ்க அண்ணா முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் வாழ்க உதயநிதி ஸ்டாலின் வேண்டாம் நீட் நீட் வாழ்கை வையகம் வாழ்க தமிழ் ஜெய் ஜகத் ஸ்டாப் தி ஷேம்ஃபுல் அட்ராசிட்டிஸ் அகைன்ஸ்ட் மைனாரிட்டிஸ் தலித் அண்ட் ஆதிவாசிஸ் ஜெய் பீம் ஜெய் சம்பியனா இந்திய குடியரசின் பதினெட்டாவது மக்கள் சபையின் உறுப்பினராக தேர்ந்தெடுக்க டாக்டர் கலாநிதி வீராசாமி என்னும் நான் சட்டபூர்வமாக நிறுவப்பட்டுள்ள இந்திய அரசமைப்பில் உண்மையான நம்பிக்கையும் பற்றுதலும் கொண்டிருப்பேன் என்றும் இந்திய நாட்டின் இறையாண்மையையும் ஒருமைப்பாட்டையும் நிலைநிறுத்துவேன் என்றும் நான் மேற்கொள்ள இருக்கும் கடமையை நேர்மையுடன் நிறைவேற்றுவேன் என்றும் உளமாற உறுதி கூறுகிறேன் பெரியார் அண்ணா கலைஞர் கொள்கைகள் வாழ்க திராவிடம் வாழ தளபதி வாழ்க தமிழ் வெல்லும் ஸ்ரீமதி टी सुमथी एलियस तमिळ्छी तंगपांडियन மக்களவையின் உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள தா சுமதி என்ற தமிழச்சி தங்கபாண்டியன் எனும் நான் சட்டபூர்வமாக நிறுவப்பட்டுள்ள இந்திய அரசமைப்பின் பால் உண்மையான நம்பிக்கையும் பற்றுதலும் கொண்டிருப்பேன் என்றும் இந்திய நாட்டின் இறையாண்மையையும் ஒருமைப்பாட்டையும் நிலைநிறுத்துவேன் என்றும் நான் மேற்கொள்ள இருக்கும் கடமையை நேர்மையுடன் நிறைவேற்றுவேன் என்றும் உளமாற உறுதி கூறுகின்றேன் வாழ்க தமிழ் வளர்க முத்தமிழறிஞரின் புகழ் வாழ்க தலைவர் தளபதி வாழ்க தமிழ் திருநாடு ஸ்ரீ தயாநிதி மாறன் தயாநிதி மாறன் என்னும் நான் மக்களவையின் ஒரு உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள நிலையில் சட்டபூர்வமாக நிறுவப்பட்டுள்ள இந்திய அரசமைப்பின் மீது உண்மையான நம்பிக்கையும் பற்றுதலும் கொண்டிருப்பேன் என்றும் இந்திய நாட்டின் இறையாண்மையும் ஒருமைப்பாட்டையும் நிலைநிறுத்துவேன் என்றும் நான் மேற்கொள்ள இருக்கும் கடமையை நேர்மையுடன் நிறைவேற்றுவேன் என்றும் உளமாற உறுதி கூறுகிறேன் வாழ்க தமிழ் வாழ்க கலைஞர் வாழ்க பெரியார் வாழ்க அண்ணா வாழ்க முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் வாழ்க உதயநிதி ஸ்டாலின் வேண்டாம் நீட் நீட் பாட்கே கார்டு ஸ்ரீ செல்வம் ஜி மக்களவையின் உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்ட சசிகாந்த் செந்திலினும் நான் சட்டப்பூர்வமாக நிறுவப்பட்டுள்ள இந்திய அரசியமைப்பின் மீது உண்மையான நம்பிக்கையும் பட்டுதலும் கொண்டிருப்பேன் என்றும் இந்திய நாட்டின் இறையாண்மையும் ஒருமைப்பாட்டையும் நிலைநிறுத்துவேன் என்றும் நான் மேற்கொள்ள இருக்கும் கடமையை நேர்மையுடன் நிறைவேற்றுவேன் என்றும் உலமாற உறுதி கூறுகிறேன் வாழ்கை வையகம் வாழ்க தமிழ் ஜெய் ஜகத் ஸ்டாப் தி ஷேம்ஃபுல் அட்ராசிட்டிஸ் அகைன்ஸ்ட் மைனாரிட்டிஸ் தலித் ஆதிவாசிஸ் ஜெய் பீம் ஜெய் சம்பிதான் शपथ के अलावा रिकॉर्ड में कुछ नहीं जाएगा शपथ के अलावा रिकॉर्ड में कुछ नहीं जाएगा डॉक्टर कला निधि वीर स्वामी <coughs>